கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தந்த வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் 91:15. அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன். Psalm 91 verse 15. He shall call upon me, I will answer him. அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தரை நோக்கி அனுதினமும் காலை மாலை அல்லது மூன்று வேளையும் கூப்பிடும் பழக்கம் உங்களுக்கு உண்டா? எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம், பதில் பெறுவோம். சங்கீதக்காரனாகிய தாவீது அடிக்கடி கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார். உடனே பதிலை பெற்றுக்கொள்கிறார், ஜெயம் பெறுகிறார். நாமும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். இக்கட்டான சூழ்நிலையிலே, துன்பமான துயரமான சூழ்நிலையிலே பக்கத்து வீட்டுக்காரர்களை கூப்பிட வேண்டாம், அன்புக்குரியவர்களை அழைக்க வேண்டாம், நம் நெருங்கிய உறவுகளை அழைக்க வேண்டாம். கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். கர்த்தர் நமக்கு பதில் தருவார். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகளெல்லாம் நிறைவாக்குவார். உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவார் இயேசு. உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவார். கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து தினம் பாடுவோம். கொண்டாடுவோம் கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து தினம் பாடுவோம். எங்களுக்கு மறு உத்தரவு அருளி செய்கிறவரே பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். நன்மையான காரியங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற மக்களுக்காக, உம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்காக பாரத்துடன் ஜெபிக்கிறோம் ஐயா. நீர் பதிலை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். திருமண காரியங்கள் கைகூடட்டும், குழந்தை செல்வங்கள் கிடைக்கட்டும், நிரந்தர பணிகள் கிடைக்கட்டும், பணி மாறுதல் கிடைக்கட்டும், வரவேண்டிய பணங்கள் வரட்டும், கடன்கள் அடைக்கப்பட உதவி செய்யும், சொத்து பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வர உதவி செய்யும், பிள்ளைகளுடைய நல் படிப்பிற்காக, உயர் படிப்பிற்காக, படிப்பில் சிறந்து விளங்க பாரத்துடன் ஜெபிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர், கர்த்தருடைய பிள்ளைகள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற நன்மையான காரியங்கள் உடனே நடைபெறச் செய்ய வேண்டும் என்று தாழ்மையோடு உம்முடைய பாதத்தில் இறைஞ்சி மன்றாடுகிறோம். என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் நான் செய்வேன் என்று சொன்ன கர்த்தர், என்னை நோக்கி கூப்பிடு, உனக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன் என்று சொன்ன கர்த்தர் எங்களுக்கு பதில் தாரும். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.